ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ வந்தி பரசோதயாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்ச சாந்தம் சிவமதீனம் நித்ய. ஓம் ஹரி மாயத்த யாயச சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடரை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நாம் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை. நம்ம என்னென்ன காரியங்கள் நினைக்கிறோமோ அது நடக்குமா, இது நடக்குமா, அப்ப எல்லாமே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? அப்ப நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள், எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் அந்த காரகத்துவம் வாய்ந்த கிரகங்களின் மூலமாகத்தான். ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றி தோல்விகளும் கிரகங்களால் மட்டுமே நடக்கின்றது என்பதை ஊர் மாற்று கருத்தே கிடையாது. ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அதை கணித்து சொல்வதைதான் ஜோதிடருடைய கடமை. உங்கள் வாழ்க்கையில் எது எங்கே வெற்றி எங்கே தோல்வி என்பதை ஜோதிடர்கள் சரியாக கணித்து சொல்வதுதான் ஒரு முக்கிய விஷயம், முக்கியத்துவம் வாய்ந்தது. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு விதியை எழுதியிருக்கார். இங்கே சொல்லப்படுகின்ற பலன்கள் பொது பலன்கள். மேசராசியா, மேசராசிக்கான கோடான கோடி பேருக்கு சொல்லப்படுகின்ற பொதுவான பலன்கள். இதுல பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு விதி, எனக்கு அது நடக்க மாட்டேங்குது, இது நடக்க மாட்டேங்குது, இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, கல்யாணம் முடிய மாட்டேங்குது, குழந்தை இல்லை, இப்படின்ற பிரச்சனைகள் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அது எப்பப்ப நடக்கும், அதுக்கு என்ன தசாபுத்தி, எந்த தசாபுத்தியில நடக்கும்ன்றத பிரம்மன் எழுதியிருப்பார். அதுக்காகத்தான் சுயஜாதத்தை பார்க்கணுன்றது. கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் டயத்தை வாங்கிக்கோங்க, சரிங்களா? தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாத பலன்கள். இந்த மாத பலன் செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன கிரகங்கள், என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, இந்த கிரக மாற்றத்தினால் என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்க குடும்பத்தில் என்ன நல்லது நடக்க போகுது, குடும்பத்துக்கு என்ன நல்லது நடக்க போகுது, உங்க வியாபாரம் எப்படி, உங்க செய்கின்ற தொழில் வியாபாரம் எப்படி விருத்தி அடைய போகுது, என்ன பாதிப்பில் இருந்தது, அந்த பாதிப்பிலிருந்து முன்னேற்றம் பெறுவதற்கான வழிகள் இருக்கா, கடன் பிரச்சனைகள்லாம் தீருமா, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல உத்தியோக உயர்வு, நல்ல திருமணம் நடக்குமா, புரியுங்களா? சொத்து வீடு கட்டலாமா, வீடு வாங்கலாமா, அனந்தை பிரச்சனைகள் தீருமா, பிள்ளைகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியுமா, எத்தனையோ நாள் புத்திர பாக்கியம் இல்லா இருக்கு, இந்த புத்திர பாக்கியம் கிடைக்குமா? இப்படி பல விஷயங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனை கடந்த கால பிரச்சனைகள் என்ன, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்க போறது அப்படின்றத நம்ம தெளிவாகவே பார்க்க போறோம். சரியா? இப்ப மேசம் முதல் மீனம் வரை இந்த செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாத பலன்கள் கடகராசி நேயர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக பல உயர்வுகள், பல முயற்சிகள், வெற்றி வருமா, தொழில் விருத்தி அடையுமா என்று பலவிதமான நல்ல பதவிகள் கிடைக்குமா என்று ஒரு ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே, இந்த செப்டம்பர் மாத கிரக மாற்றங்கள் நிச்சயமாக நல்ல பலனை. ஏனென்றால் இந்த ஆவணி 16 முதல் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொடங்குகிறது. புரட்டாசி 14 வரை இந்த பலன்கள் உங்களுக்கு ஏற்படுகின்றது. இப்ப கடகராசியில் கிரகங்கள் ஆரம்பத்தில் சுக்கிரன், கடகத்தில் சுக்கிரன் ஒரு மகாலட்சுமி யோகத்தோடு இருக்கக்கூடிய நிலை. கடகத்தில் சுக்கிரன், இரண்டாம் இடத்தில் சூரியன் புதன் கேது, மூன்றாம் இடத்தில் செவ்வாய், அதே நேரம் எட்டாம் இடத்தில் சனி ராகு, 12ஆம் இடத்தில் குரு. இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். அப்ப இந்த ஆரம்பத்தில் வந்து கடகராசி சுக்கிரன் இருக்கும்போது மகிழ்ச்சியான ஒரு செல்வங்கள், பொன் பொருள் செல்வங்கள், பெண்களால் மகிழ்ச்சிகள், வாகனத்தால் யோகங்கள், சொத்துக்கள் யோகங்கள், பதவியால் யோகங்கள் பெறக்கூடிய ஒரு சிறப்பு யோகத்தன்மையோடு சுக்கிரன் இருக்கிறார். அடுத்ததாக உங்களுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம். தனம், வாக்கு, வியாபாரம். தனம், வாக்கு, கல்வி, வியாபாரம். ஒரு கல்வி என்றாலும் சிறந்த ஒரு உத்தியோகம், ஒரு அரசு உத்தியோகம், ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம். ஏனென்றால் உலகத்துக்கு பெருமை தரக்கூடிய உங்க வாழ்க்கை உலகமெங்கும் பிரபலமாகக்கூடிய, உங்களை உயர்த்தக்கூடிய, உங்களுக்கு பேரும் புகழும் தரக்கூடிய சூரியன் இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது உங்களுடைய மதிப்பு, மரியாதை, உத்தியோகம் உயர்வு எல்லாம் சிறப்பு வருகின்ற நிலை. மேலும் அந்த இடத்தில் புதன் இருக்கிறார். கல்விக்கு அதிபதி, வித்யாபதி, வியாபாரத்துக்குரிய. நீங்க என்ன வியாபாரம் செய்தாலும் சரி, உள்நாட்டில் வியாபாரம் செய்தாலும் சரி, வெளிநாட்டில் வியாபாரம் செய்தாலும் சரி, அந்த தொழிலெல்லாம் சிறந்த சிறந்த முறையில் வருமானத்தை அதிகப்படக்கூடிய நிலை, வருமானத்தை அதிகப்படுத்தி கொட்டக்கூடிய நிலையில் சிறப்பு அமைப்புகள் இருக்கிறது. மேலும் கேது வந்து உள்நாட்டில் தொழில் செஞ்சாலும் வெளிநாட்டில் தொழில் செஞ்சாலும் அவர் வந்து வெளிநாட்டு சம்பந்தப்பட்டவர், வெளிநாட்டு கிரகம், வேறு இன ஜாதி மக்களோடு சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட வியாபாரங்கள் செய்தாலும் தொழில்கள் செய்தாலும் அதன் மூலம் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். ஞானகாரகன் கேது. ஏன்னா புத்தி கூர்மையோடு குடும்ப வரும், அதாவது ஞானகாரகன் என்ன அர்த்தம் அப்படின்னா, அதே இடத்துல ஒளி கிரகம், சூரியனாகப்பட்ட ஒளி கிரகம். அப்போ உங்களுடைய புத்தி கூர்மை வந்து தெளிவாகும். நீங்க போடக்கூடிய திட்டங்கள் ஒவ்வொன்றும் வெற்றி அடையும். உங்களுக்கு உயர்வு மேலும் மேலும் உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலங்கள், குடும்பத்தினுடைய முன்னேற்றங்கள் அதிகப்படக்கூடிய காலங்கள், குடும்பத்திற்கான வருமானங்கள் அதிகப்படக்கூடிய காலங்கள். அடுத்ததாக உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய், தைரியம், ஒரு முயற்சி, சகோதரர்களால் நன்மை, பூமிகளால் நன்மை, உத்தியோகத்தில் இடமாற்றம், உத்தியோக உயர்வு என்று சொல்லக்கூடிய இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அடுத்து உங்களுக்கு 8ஆம் இடத்தில் சனி ராகு. அதாவது இந்த 8ஆம் இடம் அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனி அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னுடைய இது என்னன்னு கேட்டா, பணபரஸ்தானம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த பணபரஸ்தானம் என்பது 8ஆம் இடம். அதாவது 2 5 8 11 இது பூரா பணபரஸ்தானம். 2 5 8 11. அப்போ உங்களுக்கு என்ன இருக்கு? 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், பணபரஸ்தானம். பணம் எப்படி வரும்? செய்கிற வியாபாரம், தொழில், நல்ல பதவி, உத்தியோகம், இதனால நீங்க எந்த காரியாவது பணம் கொட்டக்கூடிய யோகம். அடுத்து 8ஆம் இடம். 8ஆம் இடத்துல மூலத்திரிகோணம் ஆட்சி, மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்ற சனி, மேலும் ராகு. ராகு வந்து கும்பத்துல வந்து ரொம்ப வலிமையா செயல்படுவார். அப்ப எதிர்பாராத அளவுக்கு நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு திடீர்னு பணம் கொட்டிடும். திடீர்னு எங்கிட்ட இருந்தா பணம் வரும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பணம் கொட்டக்கூடிய யோகத்தை கொடுத்துருவாரு சனி ராகு. எங்கிட்ட இருந்தாலும் பணம் வந்து சேர்ந்துடும். பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தக்கூடிய திடீர் யோகத்தை தரக்கூடிய சிறப்பு அம்சங்களை வாங்கியிருக்கு. அடுத்து கடகராசினர்களே, 13/9/2025 உங்களுக்கு புதனாகப்பட்டவன் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறும்போது ஒரு இட பதவி, ஒரு உத்தியோகம் செய்யக்கூடியவருக்கு ஒரு மாற்றம், அதே நேரத்தில் பொன்பொருள் சேர்க்கை, உயர்கல்வி யோகம், இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிறப்பான யோகம், ஒரு இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். உத்தியோக உயர்வுல ஒரு இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். ஒரு இடமாற்றம் நிச்சயமாக உண்டு, அதில் எந்தவித சந்தேகமே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து உங்களுக்கு 10ஆம் அதிபதியான உத்தியோகக்காரகன் செவ்வாயாகப்பட்டவன் வந்து 14/9/2005 11/9/2025 எங்க வராரு? 4ஆம் இடத்துக்கு போயிறார். அப்ப நிச்சயம் இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் நிச்சயமா ஏற்படும். இது வீடு கட்டி பால் காய்ச்சி போவீங்க. ஏன்னா இது பூரா சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய இடம். கல்யாணம் முடிக்கலாம், சுபகாரியங்கள் நடக்கும். குடும்பஸ்தானத்தில் வந்து சூரியன் இருக்கும் பொழுது தனஸ்தானத்தில் பிள்ளைகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும், நல்ல உத்தியோகம் ஏற்படும், நல்ல வேலை வாய்ப்பு ஏற்படும். இதெல்லாம் சிறப்பாக இருக்கு. அப்ப 4ஆம் இடத்துல போய் செவ்வாய் இருக்கும்போது வீடு வாசல் கட்டக்கூடிய யோகம், வாகன யோகம் 4ஆம் இடத்துல, இது நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து இந்த 15/9/2025 சுக்கிரன் உங்களுக்கு அவர் தனஸ்தானத்துக்கு வந்துடுறார். உங்க இடத்த கடகராசியில இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்ப 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல வந்து என்ன செய்யும்? 11 லாபஸ்தானம். அப்ப லாபங்கள் கொட்டி தரும். புரிஞ்சுட்டீங்களா? லாபங்களே கொட்டி தரும். அடுத்து சொத்து சேர்க்கை, பூமி சேர்க்கை, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காசு பணம் சேமிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது, இதெல்லாம் குரு கொடுத்துருவார். அதாவது கனவு நனவாகக்கூடிய எந்தெந்த திட்டங்கள்ல ஒரு படுத்துக்கிட்டே கனவு காண்றீங்களோ அதெல்லாம் நிச்சயமாக வெற்றி பெறும். கனவு, அதாவது லட்சியங்கள், கனவுகள்லாம் வெற்றி வரக்கூடிய ஒரு சிறப்பு அம்சங்கள் நிச்சயமாக ஏற்படும். இந்த 8ஆம் இட பணபரஸ்தானத்தை குரு பார்த்துக்கிட்டே இருக்காரு, அதை மறந்துடக்கூடாது நீங்க. 8ஆம் இடம் அந்த பணபரஸ்தானத்தை குரு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பணத்திற்கு வருமானத்திற்கும் தாமதமாக இருந்தாலும் வந்தே சேரும். உங்க வாழ்க்கை சிறந்து உயர்ந்து பல லட்சங்கள், பல கோடிகளை, பல ஆயிரங்களை சம்பாதிச்சு ஆகணும். இதுல வந்து இடையில ஒரு தாமதம் ஏற்பட தான் செய்யும். ஆனா நிச்சயமா கிடைச்சே தீரணும். அதுல எந்த வித மாற்றமே இல்லை. இந்த செப்டம்பர் மாதத்துல அப்படிப்பட்ட யோகம் நிச்சயமா உண்டு. கடகராசி நேயர்களே, நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் மிகப்பெரிய தனயோகம், பதவி யோகம், குடும்பத்தில் மகிழ்ச்சியான காலங்கள், பண வரவு, உயர் பதவிகள், பேரும் புகழும் பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல யோகங்கள் நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் மிகப்பெரிய யோகத்தை, ஒரு சிறந்த யோகத்தை, உயர்ந்த பதவியோடு, பேரும் புகழோடு, பல செல்வங்களோடு, பல யோகங்களை அணிவிக்கக்கூடிய உறுதியான காலமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது. அதில் துளி கூட மாற்றம் இல்லை. இது வந்து பொதுவான, நல்லா கவனிக்கணும் கடகராசி நேயர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன். உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட லட்சியங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ரொம்ப நாள் நடக்காத பிரச்சனைகள், தொழில் பாதிப்புகள், கடன் பிரச்சனைகள், திருமண தடைகள், பிள்ளைகளுடைய திருமணங்கள், இப்படி ஏதாவது சொத்து பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், ஏதாவது நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தால் அது எப்போ சரியாகும் அப்படின்றத உங்களுக்குன்னு உங்கள் தலையெழுத்த பிரம்மன் எழுதியிருக்கார். அது எப்போ நடக்கும், எப்போ சரியாகுன்றத பிரம்மன் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருப்பார் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில். அதை தெரிஞ்சுக்கணும், எப்போ எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் இருக்கு.
அதில் முன்பதிவு பண்ணிக்கலாம். ஒரு நல்ல நேரம், உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்டவங்களோடு சேர்ந்து உட்காருங்க. நல்ல தெளிவான ஒரு கேள்விகளை உங்களுக்கு திருப்தியாக எதிர்காலங்கள் எப்படி இருக்கும், என்ன நடக்கும், என்னதான் எங்கள் வாழ்க்கை நல்லது நடக்குமா அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்கள் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர். நன்றி, வணக்கம்.